சத்தியம் சத்தியம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தந்தையரே, என்னை தாங்குகின்றீரே, என்னை தாங்குகின்றீரே, என்னை தாங்குகின்றீரே. உத்தமமாகும் நும் திருச்சமூகத்தின் உடல் பொருள் ஆவியை உவப்புடன் அளித்தேன். இத்தகை உலகிடை அவைக்கும் என் தனக்கும் ஏது சுதந்திரம் இல்லை. இங்கு இனி நீர் எத்தகையாயினும் செய்து கொள்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. ஆணை நும் ஆணை என் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திரு அம்பலத்தவரே, நாணை விட்டு உரைக்கின்றவாறிது கண்டீர் நாயகரே. உம்மை நான் விடமாட்டேன், உம்மை நான் விடமாட்டேன், உம்மை நான் விடமாட்டேன். கோணை என் உடல் பொருள் ஆவியும் நுமக்கே கொடுத்தனன். இனி என் மேல் குறை சொல்ல வேண்டாம், இனி என் மேல் குறை சொல்ல வேண்டாம். ஏழை நின்று எடுத்த கைப்பிள்ளை நான் அன்றோ, என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. அகத்தொன்று புறத்தொன்று நினைத்தது இங்கு இல்லை. அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே, நீர் சகத்து என்றும் எங்கனும் சாட்சியாய் நின்றீர், சாட்சியாய் நின்றீர், சாட்சியாய் நின்றீர். தனிப்பெரும் தேவரீர் திருச்சமுகத்தே உகத்து எனது உடல் பொருளாவியை நுமக்கே ஒருமையின் அளித்தனன் இருமையும் பெற்றேன். இகத்தன்றி பரத்தினும் எனக்கோர் பற்றில்லை காண். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. தப்படி எடுத்துக் கொண்டு உலகவர் போலே சாற்றிடமாட்டேன். நான் சத்தியம் சொன்னேன், சத்தியம் சொன்னேன், சத்தியம் சொன்னேன். செப்படி வித்தை செய் சித்தர் என்று ஓதும் தேவரீர் வல்லபத் திருச்சமுகத்தே இப்படி வான் முதல் எங்கனும் அறிய என் உடலாதியை இந்தனன் உமக்கே எப்படியாயினும் செய்து கொள்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. தருணத்துக்கு ஏற்றவா சொல்லி பின் மாற்றும் தப்புரைதன்று சத்தியம் சொன்னேன், சத்தியம் சொன்னேன். கருணை பெருக்கினில் கலந்து எனது உள்ளே கனவிலும் நனவிலும் களிப்பருள்கின்றீர். வருணப் பொதுவிலும் மாசமுகத்து என் வன்பொருளாதிகை நண்பொடு கொடுத்தேன். இருள் நச்சு அறுத்து அமுதம் தரவல்லீர், இருள் நச்சு அறுத்து அமுதம் தரவல்லீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. வாய்மட்டில் சொல்கின்ற வார்த்தை அன்று இது, என் மனம் ஒத்துச் சொல்லிய வாய்மை முக்காலும். மனம் ஒத்துச் சொல்லிய வாய்மை முக்காலும். தாய் மட்டில் அன்றி என் தந்தையும் குருவும் சாமியும் ஆகிய தனிப்பெரும் தகையே. ஆய்மட்டில் என் உடல் ஆதியை நுமக்கே அன்புடன் கொடுத்தனும் ஆண்டவரே நீர் ஏய் மட்டில் எப்படியேனும் செய்கின்றீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.
தித்திக்க பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டு பேச்சன்று திருட்டு பேச்சன்று நும் திருவுள்ளம் அறியும் நும் திருவுள்ளம் அறியும். எத்திக்கும் அரிய என் உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்பொடு கொடுத்தேன். உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்பொடு கொடுத்தேன். சித்திக்கும் மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே இத்திக்கில் எப்படியேனும் செய்கிற்பீர் இத்திக்கில் எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல்லன்று நும் பொன்னடி கண்ட நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காணச் சத்தியம் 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 சொன்னேன். சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என் உடல் ஆதியை நுமக்கே தந்தனன். தன்மார்க்கத்து என் உடலாதியை நுமக்கே தந்தனன். திருவருள் சந்நிதி முன்னே என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. இச்சை வேறில்லை இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். பிச்சையெல்லாம் வல்ல நும் திருச்சமூக விண்ணப்பம் என் உடலாதியை நுமக்கே நிச்சலும் தந்தனன். என் வசம் இன்றி நின்றனன். என் தன்னை நீர் செய்வதெல்லாம் எச்செயலாயினும் செய்து கொள்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டது நான் செய்து கொண்டேன்.
முன் செய்து கொண்டதும் இங்ஙனம் கண்டீர். முன் செய்து கொண்டதும் இங்ஙனம் கண்டீர். மூவகையாம் உடலாதியை நுமது பொன் செய்து கொண்ட பொதுவினில் ஆடும் பொன்னடி காணப் பொருந்திக் கொடுத்தேன். பொன்னடி காண பொருந்திக் கொடுத்தேன். என் செய்து கொண்டாலும் செய்து கொள்கிற்பீ என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல புகழ்ந்திடுவாரும் பொய்ச்சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார். மேல்வினை அருகிலர் மேல்வினை அருகிலர் வீண் கழிக்கின்றார் வீண் கழிக்கின்றார் வீண் கழிக்கின்றார். எய் வந்த துன்பொழித்து அவர்க்கு அறிவு அருள்வீர் அவர்க்கு அறிவு அருள்வீர். என்னை பள்ளி எழுப்பி என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.